ஆனால் இது வந்து வேல்யூபிள் ரொம்ப ரொம்ப அதிகம். நடைமுறையில் நம்ம பார்த்து நிறைய ஜெயிச்ச விஷயத்தை வந்து நம்ம பேசுகிறோம். கண்டிப்பாக இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறாங்கல்ல, வடிவேலு சொன்ன மாதிரி, வடிவேலுக்கிட்ட அவங்க அப்பன் சொல்லுவாப்புல, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எங்கேயாச்சும் போய் ஒரு பக்கம் நீ மாட்டிக்கூடா தம்பி, இந்த பொட்டி மட்டும் எடுத்து ஓப்பன் பண்ணி பாரு, அந்த நேரத்தில் இந்த அப்பனோட அருமை புரியும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு கேள்விகள் கேட்டு உங்ககிட்ட யாராச்சும் ஒருத்தர் ரொம்ப சிரமப்படுறப்ப நீங்கள் தவிப்பீங்க. அந்த தவிக்கிறப்ப என்னடா இவங்களுக்கு நம்ம சொல்றது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபார்முலா வந்து உங்களுக்கு நிச்சயமாக யூஸ் ஆகும். பொதுவாக இன்னைக்கு காலகட்டத்தில் அதிக பக்கம் அதிகபட்சம் நம்மகிட்ட என்ன கேள்விகள் கேட்க வர்றாங்க அப்படின்னா, முதல்ல கேட்கறது இந்த கடன் தொந்தரவு தான். இவன் ஊரில் வாங்கின கடனை பூரா ஜோசியர்கிட்ட கொண்டாந்து கொண்டாந்து விட்டுறானுங்க. அதுதான் பிரச்சனையாகவே இருக்குது. அது ஏதோ ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடனாக இருந்ததுன்னா ஈஸியாக அடைக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லலாம். எல்லாம் ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் தொண்ணூறு லட்சம் வாங்குறது பூரா அவங்க சௌரிய சௌரியத்துக்கு வாங்கிட்டு கட்டுறதை மட்டும் நம்ம தலையில கொண்டாந்து கொண்டாந்து விட்டுறாங்க. நீங்க எப்படியோ ஒண்ணு, நீங்க நீ இதை எது என்ன எங்க போக சொல்லியோ போய்க்க, என்னத்தை சாப்பிட்டுக்கோ சாப்பிட்டுக்க, ஏன் கடன் தீர்ந்து அதுக்கு ஏதாச்சும் வழி பண்ணுன்னா வேற வழி இல்லை. நம்ம என்ன பண்றது? என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்றது ஒரே விஷயம், கடன் வந்து கட்டுக்குள்ள இருந்தா ஏதோ நம்ம வழி சொல்லலாம். கைக்குள்ள மீறி போயிருச்சு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம்னா இருக்கிற சொத்தை வித்து முதல்ல கடனை கட்டுறதுக்கு தயாராகிக்குங்க. இதுல ஜோதிடத்துல எல்லாம் கடனை கட்டுறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு ஆயத்தம் வந்து ஒரு சிம்பிளான கடனை அட்டி கட்டிடலாம். ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபாய் வாய்ப்பு போச்சு அப்படின்னா நீங்க ஜோசியட்டு இல்லை, அந்த ஜோதிடத்தை படிச்ச கடவுள்கிட்டயே போய் நின்று என் கடனை தீர்த்து விடு அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஏதாச்சும் சொத்து இருந்தா, இந்த வீடியோ பாக்குறவங்க உங்களுக்கு சொத்து பத்து இருந்தா வித்து கடனை கட்டி நிவர்த்தி ஆகிக்கிறதுக்கு வழி என்னவோ அதை பார்த்துக்குங்க. அதை தான் நான் சொல்லக்கூடிய அட்வைஸ். யாருனாலையும் கடனை நிவர்த்தி பண்ண முடியாது. ஆனா இல்லாதவங்க இல்லாதவனுக்கு எதுக்கு கடன்? அவன் ஏன் எதுக்கு போறான்? அவன் தலையெழுத்து அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப நம்ம நடைமுறையில அனுபவத்துல சில குறிப்பிட்ட கடன் ஒரு கட்டுக்குள்ள அவங்களுக்குள்ள கட்ட முடிய கடன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஜோதிட ரீதியா நம்ம எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நான் அனுபவத்துல நடைமுறையில கண்ட விஷயங்களை நம்ம அழகா பகிர்ந்துக்கலாம். கண்டிப்பா இதை நோட் பண்ணிக்கங்க, உங்களுக்கு அனைவருக்குமே ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். பொதுவா நம்ம ரெண்டே ரெண்டு லக்கணத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடலாம். ஏன்னா அதிக நேரம் நம்ம எடுத்துக்க தேவையில்லை. பின்னாடி வந்து கரெக்டாக வந்து நிற்பாங்க ரெடியா. ஒரு மேச லக்கணம்னு வச்சுக்கோங்க. எப்பயுமே ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை தான் நம்ம கடன் சொல்றோம். இந்த கடன், வம்பு, வழக்கு, நோய் இது எல்லாமே வட்டி கட்டுறது பூராமே இந்த ஆறாம் இடம் தான். அப்ப நிவர்த்தி பாவம் என்ன அப்படின்னா எப்பயுமே பதினொன்னாம் பாவம் தான் நிவர்த்தி பாவம். அதாவது நீங்க எந்த பாவம் எடுத்துக்கிறீங்களோ அந்த பாவத்திற்கு பதினொன்னாம் பாவம் தான் அதனுடைய நிவர்த்தி பாவம். இப்ப ஆறாம் பாவம்னு வச்சுக்கோங்க. இந்த ஆறாம் பாவத்திற்கு நிவர்த்தி பாவம்னா இந்த ஆறாம் பாவத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய பதினொன்னாம் பாவம் எதுவோ அதுதான் நிவர்த்தி பண்ண முடியும். நீங்க அதை விட்டுட்டு வேற எந்த விதத்திலையும் நிவர்த்தி பண்ணவே முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேச லக்கணம்னு எடுத்துக்கோங்க. இப்ப மேச லக்கணத்துக்கு ஆறாம் இடம் எது?
கன்னி. அப்ப இந்த கன்னிக்கு பதினொன்னாம் இடம் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடகம். இந்த கடகத்தை வச்சு தான் ஒருத்தருடைய மேச லக்கணத்தருடைய கடன்காரனை கடனை அடைக்க முடியுமே தவிர வேற எந்த விதத்திலையும் கடன் அடைக்க முடியாது. கடன் அடைக்கிறதுக்கு மூணு விஷயத்தை பண்ணலாம். என்ன? ஒன்று கோயில் வழிபாடு, இன்னொன்று அன்னதானம், இன்னொன்று ஒரு ஒரு உயிரை வளர்க்கக்கூடிய ஒரு சக்தி. இந்த மூணு விஷயத்துல தான் ஒருத்தருடைய கடனா இருக்கட்டும் எந்த விஷயமா இருந்தாலும் மூணு விஷயம்தான். ஒன்று அன்னதானம், இன்னொன்று கடவுளுடைய வழிபாடு, ஒரு உயிரை வளர்க்கிறது. அப்ப இந்த மேச லக்னம் கடன் எனக்குள்ள தலையெடுத்து ஆடுது, நிவர்த்தி பண்ண முடியலனா கடகத்தில் இருக்கக்கூடிய சென்டர் நட்சத்திரம் என்ன நட்சத்திரங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். கடகத்தில் இருக்கக்கூடிய சென்டர் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தை எடுத்து கரெக்டாக கையாண்டாங்கன்னா அவங்களுடைய கடனை அடைச்சிடலாம். சத்தியமான உண்மை. நீங்க வேணாலும் யாரா இருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம். அப்ப இந்த பூச நட்சத்திரத்துக்கு தெய்வங்களை ஒரு கேட்டகரியில் நம்ம எடுத்துக்கிறோம், அன்னதானங்களை எடுத்துக்கிறோம். அடுத்தது உயிருள்ள ஒரு உயிருள்ளது என்ன, மரங்களை தான் நம்ம வளர்த்த முடியும், அதை தான் உயிரோட்டமா வளர்த்த முடியும். அப்ப இந்த பூச நட்சத்திரத்துக்குரிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நவகிரகங்களிலேயே நம்ம குரு பகவான் வந்து குரு பகவான் வந்து தெய்வம். நீங்க குரு பகவானை தான் எடுத்துக்கணும் நவகிரகங்கள்ல. அதனுடைய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்பிள் பழத்தை சொல்லலாம், வில்லம் பழத்தை பழத்தை பற்றி சொல்லலாம், இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லலாம். அப்ப நீங்க குரு பகவானை அது மாசத்தை கணக்கு போட்டுருங்க, மாசத்தையும் நீங்க கணக்கு போடணும். கடகங்கிறது என்ன மாசம்? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி மாசம். இந்த ஆடி மாசம் வரக்கூடிய நாள்ல நீங்க பிரச்சனைக்கு உண்டான சென்ற நட்சத்திரம் எது? பூச நட்சத்திரம். ஆடி மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்னைக்கு குரு பகவானுக்கு ஆப்பிள் பழத்துடைய அபிஷேகத்தை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கடன் தீரும். தீராதனால இல்ல, சத்தியமா தீரும். கை தட்டி தான் ஆகணும். ஏன்னா கடனை கட்டினவங்க எங்கிட்ட ஆயிரத்தி எட்டு பேர் சாட்சிக்கு வச்சிருக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது வந்து தெய்வ வழிபாட்டுக்கு சொல்லிட்டோம். அதை வளர்க்கறதுக்கு வில்வ மரத்தை கேள்விப்பட்டிருக்கீங்க, வில்லாம்பழம்னு அந்த மரம். அந்த மரத்துக்கு நீங்க செடிகளுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்த வளர்த்த உங்களுடைய கடன் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இது ரெண்டாவது விஷயம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? மூணாவது கடவுளை சொல்லிட்டோம், அந்த மரத்தை சொல்லிட்டோம். அன்னதானங்கள் பண்ணணும் அப்படின்னோம்னா உங்களுடைய ஜாதகத்துல சனி பூசம்னா சனியா ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்ததுன்னா நீங்க அந்த உணவுகளை சாப்பிடலாம். நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த சனிங்கிற அந்த கிரகம் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா அந்த உணவுகளை சாப்பிடலாம். அதாவது சாப்பிடக்கூடாது.
இதை வந்து தானமாக கொடுக்கலாம். ஆப்பிள் பழத்தை தானமாக கொடுக்கலாம். அப்போ ஆப்பிள் பழத்தை தானமாக கொடுக்கறதுனால அது யாருக்கு கொடுக்கணும் ஒரு கால்குலேஷன் இருக்குது. காலச்சக்கரத்தில் நாலாம் இடங்கிறது என்ன இடம்? நிலம், வீடு, கட்டடம். கட்டட வேலை செய்யக்கூடிய சித்தாள்களுக்கு, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஆளு, மம்முட்டி ஆளு, சித்தாளு, இது மாதிரி மம்முட்டி வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு நீங்கள் ஆப்பிள் பழத்தைய தானம் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் குறைய குறைய அப்படியே ஃபாலோ ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னா நம்பித்தான் ஆகணும். நம்பினா தான் சோறு போடுவாங்க மத்தியானம். புரியுதுங்களா? இதில் நம்புற மாதிரி இருக்குதுனால நீங்கள் நினைக்கக்கூடாது, நம்பித்தான் ஆகணும். ஏன்னா சக்ஸஸ் கண்டிப்பாக அடையும். அப்போ இது மேச லக்கணத்துக்கு உண்டான விஷயம். இப்போ ரிஷப லக்கணம்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்கணத்துக்கு கடன் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா சிம்ம ராசி தான் நம்ம எடுத்துக்கணும். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சென்ற நட்சத்திரம் எது? பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துடைய கடவுள் அப்படின்னா பார்வதி தேவியார் தான். இந்த பார்வதி தேவியாருக்கு எலுமிச்சம்பழத்தோடைய சாறுகளை ஒரு அபிஷேகமா முதல்ல பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சி உங்களுடைய கடன்கள் கடன்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து எலுமிச்சை மரம் மரத்துக்கு வந்து உயிரோட்டம் பண்ணணும். அது மரத்தை நட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற்றி, அது பொது இடமா இருந்தாலும் சரி, உங்களோட இடமா இருந்தாலும் சரி, ஒரு கோயிலோட இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த மரத்தை வச்சு தண்ணி ஊற்றி ஊற்றி வளர்த்துனீங்கன்னா உங்களுடைய கடன்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்தது வந்து எலுமிச்சம்பழத்துடைய சாதத்தை நீங்கள் தான தர்மங்கள் அதிகமாக பண்ணலாம். இது யாருக்கு பண்ணோம்னா காலச்சக்கரத்தில் அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்னா குழந்தைகள் காப்பகம். இந்த குழந்தைகள் காப்பகத்தில் இந்த குழந்தைகளை வந்து ஆயாமான்னு ஒருத்தர் இருப்பாங்க பார்த்தீங்களா, டாய்லெட் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, அவங்களுக்கு நீங்க பண்ணணும். இப்படி உங்களோட லக்கணத்துக்கு எந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடமா வந்தாலும் சரி, அதனுடைய பதினொன்றாம் இடத்தை கெட்டியா பிடிச்சிக்குங்க. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சென்ற நட்சத்திரத்தை கெட்டியா பிடிச்சிக்குங்க. மூணு விஷயத்தை நீங்க செயல்படணும். ஒன்று தான தர்மம், ஒன்று கடவுளுடைய வழிபாடு, ஒன்று உயிரோட்டமான வாழ்க்கை. இந்த மூணு விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகுங்கக்கூடிய ஒரு அருமையான விஷயத்தை சொல்லி நம்முடைய உரையை தோடு முடிச்சுக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா லக்கணத்துக்கும் நீங்க ஏற்பாடு பண்ணிக்கணும். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்படிங்கக்கூடிய அற்புதமான தகவலோடு இந்த அற்புதமான விழாவை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஈசன் ஜோதிட அறக்கட்டளையினுடைய அருமை நண்பர் பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கும் அவருடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அரகர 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 அரோகரா.